ரிஷபராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த சனி பகவான் மூலமாக நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணும்ன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லோருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய நபர்கள் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க.
உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். 2024-25 காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசியில குரு வந்து இரண்டாம் இடத்துல இருந்ததுனாலதான் உங்களுக்கு பொருளாதாரத்துல எந்த ஒரு முன்னேற்றமுமே இருந்திருக்காது. நீங்க என்னதான் சம்பாரிச்சு சேவிங்ஸ் பண்ணாலும் கையில காசுன்றது தங்கியே இருக்காது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அதிகப்படியான கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அந்த டைம்ல உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக குரு பகவான் மூலமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில தற்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டங்கள் முழுவதுமா பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு கூடுதல் பொருளாதார நிலை அப்படின்றது சற்று அதிகமாகவே உயரப்போகுது. அதற்கடுத்து உங்களுக்கு இந்த 2026ல சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம், இது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு மாதமும் முழுமையா கிடைக்கிறதுனால இந்த 2025 கம்பேர் பண்ணும்போது 2026 நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அந்த வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் ஏற்பட போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டது நீங்களும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கள் தான். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்குமே சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஆனா எந்த ஒரு முன்னேற்றமுமே இருந்திருக்காது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ரிஷபராசி வீட்டிலிருந்து மிதுன ராசி வீட்டுக்கு போய் சஞ்சாரம் பண்ணியிருக்காரு. இதன் மூலமாக ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் முழுவதுமாகவே உங்களுக்கு மாறுதலை தரக்கூடிய ஒரு மாற்றமாக இந்த 2026 உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. ஐயையோ ராகு கேது பெயர்ச்சின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க எல்லாமே வந்து பயப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய ஒரு சில கெட்ட விஷயங்களும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு அந்த டைம்ல இவர் ஏற்படுத்தி விட்டுருக்காரு. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இப்ப இந்த கேது பகவான் மூலமாக உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. என்ன நோயினே கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சிருக்காது. ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 இப்படி செலவாகும். அது அனைத்தும் தற்பொழுது முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படின்றது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் தெரியாம கேட்குறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீரபத்ர ராஜயோகம் காலகட்டங்கள்ல சுக்கிர பகவானும் புதன் பகவானுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு 60 நாட்களுக்கு முழுமையாக இருக்க போகுது. இந்த இடைப்பட்ட 60 நாட்கள் அப்படின்றது நீங்க வந்து ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு ப்ரொமோஷன் வருமா வராதான்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் வரும். இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்காத டயத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த வீரபத்திர ராஜயோக காலகட்டங்கள்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. இதுதான் ஒரு முழுமையான ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இதன் மூலம் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்றது உங்களுக்கு இந்த தை மாத இறுதியிலிருந்து ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல இரவு பகல் பார்க்காமல் ஒரு கம்பெனியில உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு கூட வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ அல்லது உங்க கூடயே கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்து விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமணமாகாத ரிஷபராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, இந்த 2026ல நிச்சயமா நீங்க குடும்ப வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்கள்ல காதல் அதிகமான தோல்வியை மட்டுமே சந்தித்த ராசினா அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரன் தான். ஆனா தற்பொழுது இந்த 2026ல காதல் அதிகமா ஜெயிக்கக்கூடிய ராசின்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரர்களாக தான் இருக்க போறீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை இருவரும் நேரில் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. குழந்தை பக்கத்திற்காக இயங்கும் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு திருமணமாகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல, வாரத்துல 3 நாள் முருகன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஆனாலுமே எங்களுக்கு இன்று வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்கு விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படின்றது பன் மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ளேயே ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரர்கள், குடும்ப உறவுகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் உங்களை அழிக்கணும் என்று நினைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகப்படியாக உள்ளது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க. குறிப்பாக தொழில் விஷயம், குடும்ப விஷயம் இதை மட்டும் யார்ட்டையுமே ஷேர் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. முடிந்த அளவுக்கு இந்த 2026ல உங்கள் நண்பர்கள்ட்டையும் சரி, உங்க குடும்ப உறவுகள்ட்டையும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் சுதாரிப்போடும் இருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய காலகட்டங்களில்.